வணக்கம் friends, இன்றைக்கி நம்ம துபாயில் எம்இபி ரிலேட்டடான ஜாபும் சிவில் ரிலேட்டடான ஜாப் வேகன்சியை பார்க்க போகிறோம். சைனா சைனா எயிட்டீன் ரயில்வேல கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேகன்சியும் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேகன்சியும் எம்இபி ரிலேட்டடான ஜாப் வேகன்சி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். துபாயில் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா என்னோட இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக எம்இபி டக்ட் சார்ஜெண்ட்டு சைனா எயிட்டீன் ரயில்வேவில் ஜாப் லொக்கேஷனு துபாயில். சார்ஜெண்டாக டக்ட் சார்ஜெண்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் ஏசி டக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Accommodation, transport, visa company provide பண்ணிடுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸு டக்டிங் சார்ஜெண்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சார்ஜெண்டு எம்இபி டக்ட் சார்ஜெண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting M E P M E P quantity surveyor post கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சைனா எயிட்டீன்த் ரயில்வேல ஜாப் லொக்கேஷனு துபாயில். B mechanical engineering, B electrical engineering முடிச்சிருக்கணும். குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா five to seven years Gulf experience மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் எம்இபி குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண கேண்டிடேட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், அட்ரஸும் இதில் இருக்குது. குவாலிஃபையான நபர்கள் டைரெக்டாக வந்து ரெசியூம் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting electrical quantity surveyor pre கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு இருக்கணும். சைனா எயிட்டீன்த் ரயில்வேவில் ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அல்லது mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா five to seven years Gulf experience மஸ்ட்டாக இருக்கணும். எலக்ட்ரிக் குவான்டிட்டி குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்க அட்ரஸ்ஸு பிஸ்னஸ் பேயில் இருக்குது. டேரெக்டாக போய்ட்டு ரெசியூமை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mechanic coordinator engineer job China eighteen ரயில்வேவில் job location துபாயில்.
B E mechanical engineering அல்லது டிப்ளமோ mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா seven to thirteen years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் mechanical இன்ஜினியராக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting mechanical draughtsman. Job location துபாயில், சைனா எயிட்டீன்த் ரயில்வேல. பிஇ civil engineering அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆட்டோ கேடில் டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா seven to thirteen years mechanical டிராஃப்ட்மேனாகவும் plumbing டிராஃப்ட்மேனாகவும் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior H S H V A D A C engineer. டக்டிங்கில் இன்ஜினியராக ஏசி டக்டில் ஒர்க் பண்ண இன்ஜினியராக ரெக்யர்மெண்ட் இருக்குது. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ mechanical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மினிமம் செவன் இயர்ஸு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting H V A C A V engineer. China eighteen ரயில்வேல. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ mechanical engineering முடிச்சிருக்கணும். ஏசி டக்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Five to seven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ஏசி டக்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting M E P project manager. Job location துபாயில். B E mechanical engineering, B E electrical engineering முடிச்சிருக்கணும். ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா fifteen to twenty years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் project மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். தீவா ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். கம்ப்ளீஷன் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting M E P quantity surveyor. China eighteen ரயில்வேல. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ mechanical engineering அல்லது electrical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா five to seven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting சைட் செக்ரட்டரி அல்லது டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு ஜாபு துபாயில் சைனா எயிட்டீன் ரயில்வேயில் ஜாபு. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டாக்குமெண்ட் கண்ட்ரோலராகவோ இல்லைன்னா செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் மெயின் கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபோர் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். கேண்டிடேட்டு துபாயில் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting finishing engineer civil China eighteen ரயில்வேயில் வேக்கன்சி. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ civil engineering அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Five to seven years Gulf experience மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு துபாயோட கோல்டு நிலவரம் இருபத்தி நாலு கேரட்டு இரநூத்தி எண்பது எண்பத்தி ரெண்டு கிராம்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி அறுபத்தி ஒரு கிராம்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தி ஏழு பைசா. இது போன்ற பயனுள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாபும் மெக்கானிக்கல் அல்லது எலக்ட்ரிக்கல் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் தெரி வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா, எம்இபி ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்க வீடியோவையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.